பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பதவியில் இருந்து ANBIL MAHESH உடனடியாக பதவி விலக வேண்டும் என பாஜக மாநில தலைவர் ANNAMALAI தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். புதுக்கோட்டை மாவட்ட அரசு பள்ளியில் 7 மாணவிகள் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்ட விவகாரத்தை சுட்டிக்காட்டி ANNAMALAI கண்டனம் தெரிவித்து தற்போது ANBIL MAHESH பதவி விலக வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பதவியில் இருந்து ANBIL MAHESH உடனடியாக பதவி விலக வேண்டும் என பாஜக மாநில தலைவர் ANNAMALAI தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், பாஜக மாநில தலைவர் ANNAMALAI என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
புதுக்கோட்டை மாவட்டம் அரசு பள்ளியில் மாணவிகள் 7 பேருக்கு பாலியல் தொல்லை அளித்த பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தொடர்ந்து பள்ளி மாணவிகள் பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றனர் என தமிழக பாஜக தலைவர் ANNAMALAI குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் பள்ளிகளில் மாணவ மாணவியர் பாதுகாப்பை உறுதி செய்ய ஆலோசனை குழு அமைப்பதாக சொல்லி 3 ஆண்டுகள் கடந்துவிட்டன. எந்த பள்ளியிலும் இந்த குழுக்கள் செயல்பாட்டில் இல்லை என்பதையே தொடர்ந்து பள்ளி மாணவிகள் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாவது காட்டுகிறது. குழந்தைகள் பாதுகாப்புக்கான தேசிய அவசர உதவி எண் அழைத்தால் மட்டுமே தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். உடனடியாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பதவியிலிருந்து திரு ANBIL MAHESH விலக வேண்டும். முதலமைச்சர் உடனடியாக பள்ளி கல்வித்துறைக்கு திறமையான குழந்தைகள் நலனில் அக்கறை கொண்ட வேறு ஒருவரை அமைச்சராக நியமித்து பள்ளி குழந்தைகள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என அவர் தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.